Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட நேயர்கள் விருப்பம் மாதிரி நிறைய பேர் வந்து ஆப்பம் ரெசிபி பேட்டர் எப்படி ரெடி பண்ணுறது, ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அந்த ஆப்பம் ரெசிபி நான் இப்போது பேட்டர் வந்து உங்களுக்கு பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு எப்படின்ற நான் சொல்கிறேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் அந்த ஆப்பம் வந்து எப்படி வாக்குறது, அது கூட சைட் டிஷ் என்ன வச்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இப்போது அந்த ஆப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து இது என்னோடய மெஷர்மெண்ட். இது ஒரு அழாக்கு. நான் 3 ஆழாக்கு நம்மளோட ரெகுலர் சாப்பாட்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஆழாக்கு இட்லி புழுங்கரிசி, 3 ஆழாக்கு பச்சரிசி சாப்பாட்டு பச்சரிசி, ஒரு ஆழாக்கு வந்து இட்லி புழுங்கரிசி, அதே ஒரு ஆழாக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதுதான் இதுக்கூட இன்க்ரீடியன்ட்ஸ். இந்த எல்லாத்தையுமே ஒன்றா ஒரு பவுலுக்கு மாற்றி ஒரு 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 6 hours ஊற வை. ஊற வச்சதுக்கப்புறம் மாவாக அரைச்சி அதுக்கப்புறம் ஒரு 6லேருந்து 8 மணி நேரம் ஃபர்மெண்டேஷன் அலோவ் பண்ணுங்க. அலோவ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட ஆப்பம் தயார். நான் வந்து மாவு ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது நான் இப்போ களைய போகிறேன். களைஞ்சிட்டு மாவை ஊற வைப்பேன். அதுக்கப்புறம் 6 மணி நேரம்க்கு அப்புறம் அரைப்பேன். அதுக்கப்புறம் 6 மணி நேரம் 8 மணி நேரம் அதை ஃபர்மெண்டேஷன் அலோவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் மாவு காட்டுறேன். இப்போது நான் வந்து அந்த ஆப்பத்துக்கான பேட்டர் கிட்டத்தட்ட நல்லா வாஷ் பண்ணி அந்த நம்ம அரிசி உளுந்தெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி ஒரு 6 ஹவர்ஸ் ஊற வச்சதுக்கப்புறம் இப்போ நான் மாவை அரைச்சிருக்கேன். இது என்னோடய மாவு. இந்த மாதிரி மாவு இருக்குது. இந்த மாவு வந்து 8 மணி நேரம் அலோவ் பண்ணும். 8 மணி நேரம் ஃபர்மெண்டேஷன் ஆனதுக்கப்புறம் அடுத்து என்னன்னு பார்ப்போம். நம்மளோட ஆப்பத்துக்கான மாவு நம்ம ஊற வச்சு அரைச்சி கிட்டத்தட்ட 8 மணி நேரம் புளிக்க வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். 8 மணி நேரமாக புளிச்சுட்டு இருக்கு இந்த மாவு. ஸோ இப்போ இந்த மாவை நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கரைச்சிண்டு நம்ம இதில் ஆப்பம் வாப்போம். இப்போது நம்மளோட மாவு நான் இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா டைல்யூட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி டைல்யூட் பண்ணி இருக்கணும், மாவு கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணிக்கணும். ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டுங்க. பண்ணிவிட்டு ஒரே ஒரு கரண்டி மாவு ஸ்லைட்டாக சைடில் எண்ணெய் விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஃப்ளேம் வந்து மீடியம் டு ஹை இருக்கட்டும், ரொம்ப ஹை போக வேண்டாம்.
ஸோ நம்மளோட ஆப்பம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கிறிஸ்பாக வந்திருக்கு பாருங்கள், பஞ்சு மாதிரி. அதே நேரத்தில் நல்லா கலர். ஏற்கனவே இன்னொன்று எடுத்திருக்கேன் பாருங்க, பாருங்க இன்னொன்று வாத்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஆப்பத்தை பொறுத்த மட்டுக்கும் சுட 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 சாப்பிடணும். இந்த மாதிரி மாவு பேட்டர் நல்லா இருந்தால் தான் இந்த மாதிரி கண்ணு கண்ணாக வரும். பேட்டர் நல்லா இல்லைன்னா இந்த கண்ணு வராது. இப்போ நான் இங்கே காட்டுறேன் பாருங்கள். இப்போ அது வேக வச்சுருக்கேன், வெந்தது. எவ்வளோ கண்ணு இருக்குது பார்த்தீங்களா? இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள். ஒரு பேஸ்கெட் மாதிரி இருக்குது பாருங்கள் அப்படியே. பார்த்தீங்களா? அடுத்தது பாருங்க, அதே நேரத்தில் இந்த பக்கம் திருப்பி பாருங்க, அட்டகாசமாக இருக்கும். ஸோ நம்மளோட ஆப்பம் தயார். நம்மளோட ஆப்பம் ரெசிபி பர்டிகுலர் ஒருத்தர் வந்து நம்ம சேனலை வந்து கேட்டிருந்தார், ஆப்பம் ரெசிபி போடுங்க சார்னு. ஸோ அவரோட கோரிக்கையை ஏற்று இன்றைக்கி வந்து ஆப்பம் ரெசிபி நம்ம ஒரு எபிசோடில் வந்து கேப்சிகம் கிரேவி பண்ணோம். அந்த கேப்சிகம் கிரேவி இதுக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். சும்மா நார்மல் நீங்கள் வந்து குருமா எல்லாம் வைக்கிறத விட, இல்லை தேங்காய் பாலை விட அந்த கேப்சிகம் கிரேவியில் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு சிம்பிளான ரெசிபி, அதே நேரம் ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி. ஸோ எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சோனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். நான் சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ ரோஸ்ட் ஆகிருக்கு, அதே நேரத்தில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கண் வச்சிருக்கு பாருங்கள். அந்த மாவு மட்டும் பேட்டர் மட்டும் சரியாக இல்லைன்னா இப்படி வரவே வராது. ஸோ ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.